வணக்கம் தமிழகம் நாளிதழின் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் கலந்தாய்வு கூட்டம். வணக்கம் தமிழகம் தினசரி நாளிதழ், நம்ம தமிழக வாய்ஸ் ஆங்கில நாளிதழ் மற்றும் நம்ம தமிழக வாய்ஸ் மாலை நாளிதழ் சார்பில் மாவட்ட நிருபர்கள், மாவட்ட புகைப்பட கலைஞர்கள் மற்றும் தாலுகா நிருபர்களுக்கான இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் கலந்தாய்வு கூட்டம் திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. நிகழ்விற்கு வணக்கம் தமிழகம் ஆசிரியர் தில்லை கார்த்திக் தலைமை தாங்கினார். வணக்கம் தமிழகம் தலைமை நிர்வாகி நிருபா முன்னிலை வகித்தார். கூட்டத்தில் வரும் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் புதிய திட்டங்கள் குறித்து வணக்கம் தமிழகம் நாளிதழ் ஆசிரியர் தில்லை கார்த்திக் கூட்டத்தில் விவாதித்தார். அப்போது கூட்டத்தில் பேசிய அவர், சென்ற ஆண்டில் மாவட்டத்தில் உள்ள நிருபர்கள், புகைப்பட நிருபர்கள் மற்றும் தாலுகா நிருபர்கள் ஆகியோர் சிறப்பாக பணியாற்றியதாகவும், வரக்கூடிய இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து புதிய ஆண்டில் நமது நாளிதழ் மென்மேலும் வளர்ச்சி பாதையில் செல்வதற்கு அனைவரும் சேர்ந்து பாடுபட வேண்டும் எனவும் தெரிவித்தார். தொடர்ந்து அனைவரின் கருத்து கேட்பு மற்றும் ஆலோசனை நிகழ்வும் நடைபெற்றது. இறுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சிறப்பாக பணியாற்றிய மாவட்ட நிருபர்கள், மாவட்ட புகைப்பட கலைஞர்கள் மற்றும் தாலுகா நிருபர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் நிருபர் அரியநாயகம் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார்.
இல்லாமல் வளர்க. தேன ஆமா, உங்கள் நண்பர்களுக்கு நாங்கள் அனுப்பிவிடுவோம்.